உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஒன்றே ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். மத்திய மாநில அரசுகளின் உறவு என்பது மிக முக்கியமானது. இப்ப நான் தெலுங்கானால ஆளுநராக இருந்தேன். ஆரம்பத்திலிருந்தே அந்த அரசு தொடர்ந்து மத்திய அரசோட இணக்கமற்ற சூழ்நிலையை கொண்டு வந்ததனால் ஒரு எந்தவித திட்டங்களும் அங்கே மக்களுக்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாமல் போயிருக்கு. அவங்க கொடுத்தா இவங்க அதை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, நாங்களே செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இது வந்து பாராளுமன்றத்தின் இயலாமையா, பாராளுமன்ற உறுப்பினரின் இயலாமையா தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் அதை எடுத்து சொல்லி எந்த அளவிற்கு அது இப்ப வந்தே பாரத் கொடுக்கும்போது ஏன் மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டோம்? அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் பாராளுமன்ற உறுப்பினரின் அந்த தேவைகளை சரியாக எடுத்து சொல்வது வழி இல்லை என்பதுதான் நான் அங்கே வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஐடி செக்டர்ல பணியாற்றுபவர்கள் ரெண்டு பேரும் தம்பதிகளா அந்த ஸ்கூட்டர்ல வர்றது ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் நாங்க உட்கார்ந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். போக்குவரத்தை நெரிசலை போக்குவதற்கு எந்த முயற்சியும் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்படலை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி புதிதாக விரிவாக்கப்படுகின்ற இடங்கள் தென் சென்னையில தான் அதிகமா இருக்கு. ஆனா அந்த இடங்களை அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. பல இடங்களில வீடுகள் வசதியா இருக்கு, ஆனா ரோடு வசதியா இல்லை. அதனால அதற்கென்று ஒரு தனி திட்டம் தீட்டி இருக்கிறேன். இங்க புதுச்சேரியில நாங்க ஒரு முயற்சி செய்தோம். அதான் அந்த வந்து வட்ட லூப் வழி வழித்தடங்கள். இப்ப மணக்குள விநாயகர்ல ஆரம்பிச்சு சுத்தி வந்து திருப்பி மணக்குள விநாயகர்லேயே அந்த பஸ் வரும். இது வந்து மக்களுக்கு ஒரு ஈஸை கொடுத்தது. அதே மாதிரி இங்க உள்ள வழித்தடங்கள் 6 வழித்தடங்களை கொடுத்திருக்கேன், லூப் பஸ்ஸஸ். இன்னொன்று எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ரொம்ப உபயோகமா இருக்கு. ஆனா ஒரே ஒரு மனதிற்கு வருத்தமான ஒன்று, இ பஸ்ஸஸ் உலகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இன்று போக்குவரத்து நெரிசலை போக்குவதற்கும் பசுமையை நம்ம பாதுகாப்பதற்கும் இ பஸ்ஸஸ் ஓட ஆரம்பித்து விட்டது. பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில கூட 25 இ பஸ்ஸஸ் நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். தெலுங்கானால நூற்றுக்கணக்கான இ பஸ்ஸஸ்கள் வருது. ஆனா தமிழகத்துல நம்ம வளர்ச்சி அடைந்த தமிழகம் சொல்ற ஒரு இ பஸ்ஸஸ் கூட கிடையாது. ஒரு உணர்ச்சிகரமான சில பேச்சுகளை முன்னெடுத்து சொல்கிறத வளர்ச்சிகரமான திட்டங்களை எடுத்து வருவதில்லை என்பதுதான் எனது நேரடியாக குற்றச்சாட்டு. நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க சகோதரர்கள்லாம் போய் கேமராவை எடுத்துட்டு டென்ஷனை ஒரு வாட்டி சுற்றி பண்ணுவாங்க. திடக்கழிவு மேலாண்மை எப்படி செயலாற்றப்படுகிறது, ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் எப்படி செயலாற்றப்படுகிறது, சீவேஜ் வாட்டர் டிரைனேஜ், சாக்கடை கழிவுகள் எப்படி அகற்றப்படுகிறது, இதுல சில இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்கேன். இப்ப மும்பையில அந்த ஸ்டாம் வாட்டர் விடுறாங்க. அத மாதிரி எந்த பெரிய திட்டமோ விஞ்ஞானபூர்வ திட்டமோ தொலைநோக்கு திட்டமோ எந்த திட்டமும் தமிழகத்துல மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிக மிக கவலை அளிக்கக்கூடியது. ஆனால் குற்றம் சாட்டுவதிலே இருக்கிறார்களே தவிர எதற்கு மழை வருகிறது என்று அதை ஆராய்ந்து அதை நீக்குவதற்கு இந்த அரசாங்கம் எந்தவித முயற்சி மேற்கொள்ளவில்லை. அதனாலதான் இப்ப எங்களை போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மத்தியிலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் பிரதமராக வருவார்கள். அதனால் நாங்க விஞ்ஞான பூர்வமாக சில திட்டங்களை கொண்டு வைப்போம். அதை மாதிரி சுற்றுச்சூழலையும் மக்களின் அடிப்படை தேவைகளையும் சரி செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நல்ல கேள்விப்பா. நீங்க எல்லாரும் ஏதோ நான் ஆளுநரா இருக்கும்போது தமிழகத்தை பத்தி சிந்திக்கலன்னு நினைக்க கூடாது. ஆளுநர் மனது முழுசும் தமிழகத்தை நோக்கி தான் இருந்தது. இதுல முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ்ட்ட பதவி ஏற்ற உடனேயே இந்த கோதாவரி தண்ணீரை பற்றி நான் படித்திருக்கிறேன். சென்னை முழுவதுமாக உள்ள குடிநீர் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று விஞ்ஞானுகிறது. அதற்கான ஆராய்ச்சி சொல்கிறது. அது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி. அதனால அவர்கிட்ட நான் கேட்டு அப்பொழுது இங்கே உள்ள அதிமுக முதலமைச்சர் அவர்களிடம் பேசி 2 அமைச்சர்களையும் வந்து அங்க பேச வைத்தேன். நான் அங்கே ஆளுநராக இருந்த அந்த அனுபவத்தினால் எனக்கு அங்கீகாரம் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக போய் இங்கே உள்ள அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, மத்திய அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, தெலுங்கானா அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி கடலில் கலக்கும் கோதாவரி நீர் நிச்சயமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தில் உள்ள குடிநீர் பிரச்சனை உடனடியாக தீர்ப்பதற்கு நான் சபதம் ஏற்கிறேன் என்று சொல்கிறேன். ஏனென்றால் மயிலாப்பூர் போன்ற வளர்ச்சியடைந்த இடங்களில் கூட காலையில் மக்கள் குடங்களை வைத்து லாரி தண்ணீருக்காக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம சென்னையோட இதயம் என்று சொல்லுகின்ற மயிலாப்பூர் போன்ற இடங்களில் லைனா குடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளோட தொழிலாளர் சகோதரர்கள் இருக்கிறாங்க. அங்க ஒரு ESI மருத்துவமனை கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதை செய்து தர முடியும். ஏன்னா மத்திய அரசு தான் அனுமதியை தர முடியும். அதற்கான அடிப்படை திட்டம் அத்தனையும் நான் இங்கே மேற்கொண்டு விட்டேன்.
மீனவ சகோதரர்களுக்கு அங்க அவங்க தோல் அந்த சகோதரிகளை பார்த்தாலே மிகுந்த வருத்தமா இருக்குது. நீங்க கருவாட்டு தொழில் வந்து உலக அளவில் மிகவும் பிரபலமாகி கொண்டு வருகிறது, பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டு வருகிறது. இந்த பதப்படுத்துவது தூத்துக்குடியில இருக்கு, ராமநாதபுரத்துல இருக்கு. சென்னையில இவ்வளவு பெரிய கடற்கரை இருந்து அசாம்ல ஒரு கிராமத்துல இந்த கருவாட்டு தொழில்னால் மட்டுமே 40 கோடி சம்பாதிக்கிறாங்க. அவர்களுக்கான வருமானத்தை பெறுவதற்கான திட்டங்களும் தீட்டப்படு. ஆராய்ச்சி செய்து உணர்வுபூர்வமாக எல்லா தரப்பு மக்களும் இன்னொன்று வந்து ஹாப்பி பார்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னன்னா சுற்றுச்சூழல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டாக்டர் என்ற முறையில் ஒரு இடத்துக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணி ஆக்சிஜன் கொண்டு சுற்றுப்புற சூழலை வைத்து அவங்க மனதளவில் சந்தோஷப்படனா டாஸ்மாக் தான் இருக்கணும்னு இல்லை, நல்ல காற்றை சுவாதித்து ஆக்சிஜனை சுவாதித்து சுற்றுப்புறல் பசுமையா இருந்து அங்கே வந்துட்டு போனாலே மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆக இது டாஸ்மாக்கு ஒரு மாற்றினே வைத்துக் கொள்ளலாம். நம்ம டாஸ்மாக்கு எடுத்துட்டு இல்ல டாஸ்மாக மூடப்படனா அது வந்து மாநில அரசு தான், அதாவது மாநில அரசு தான் டாஸ்மாக மூட முடியும். இதுல வந்து அண்ணன் ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சாரு, கொடியை பிடிச்சிக்கிட்டு வீட்டு முன்னால கருப்பு கொடியெல்லாம் பிடிச்சிட்டு நின்னாரு. வந்த உடனே டாஸ்மாக நிறுத்துவோன்னாரு. இன்னும் சொல்ல போனா மத்திய அரசின் பல திட்டங்கள் தான் மாநில அரசு பின்பற்றுகிறது. அது வந்து அடல் திட்டமா இருக்கட்டும், நானே முதல்வன் என்பதும், அதே மாதிரி முதல்வரை சந்தியுங்கள் என்பதுதான் விக்ஷித் பாரத் என்று அப்பப்போ மத்திய அரசின் திட்டங்களை பதிவு செய்யும். நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா டாஸ்மாக் எடுக்கும் பொழுது பல இடங்களில் பள்ளிகள் கிட்டையும் கோயில் கிட்டையும் இருக்குது. அதே மாதிரி நேஷனல் ஹெல்த் மிஷன் தான் வீடுதோறும் மருத்துவ திட்டம், வெள்ள வடிகால் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதை நான் முழுவதுமாக சொல்லி அதற்கென்றே தனி ஒரு புத்தகம் தயாரித்திருக்கிறேன். இது வந்து ஒட்டுமொத்த புத்தகம்னால வெள்ளத்துக்கு என்று ரீஜனலா பண்ணியிருக்கேன். இல்ல அதாவது மத்திய அரசு இடமோ மாநில அரசு இடமோ மக்களோட இடமோ இது வந்து மக்களை பாதிப்பதாக இருந்தால் அதற்கான கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இதற்கு முந்தைய நம்மளோட குற்றச்சாட்டே என்னன்னா அதை கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பதுதான். அதற்கான முழு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இல்ல நீங்க ஏன் இப்ப புதிதாக வீட்டு வசதி வாரியம் புதிதாக வருகின்ற இடங்களில் கூட அதற்கான திட்டமிடுதலே இல்லாம அவங்க லைசன்ஸ் பல பேருக்கு பட்டா கொடுக்கல, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு சிட்டியா இல்லைன்னா கூட புதிதாக வருகின்ற இடங்களை திட்டமிட்ட சிட்டியாக உருவாக்கப்பட்டிருக்கலாம்ல, அது ஏன் உருவாக்கல? ஏன் OMR போன்ற இடங்களில் கூட மக்கள் குடித்தண்ணீருக்கும் சாக்கடை கழிவுகளை அகற்றப்படாமல் இருக்கிறதுக்கும் ரோடுக்கும் ஏன் கஷ்டப்படுறாங்க? ஸோ புதிதாக விரிவாக்கப்பட்ட இடங்களில் கூட அதற்கான கவனத்தை செலுத்தப்படவில்லை என்பதுதான் எனது கருத்து. ஒரு சொட்டு வெள்ள தண்ணீர் கூட இல்லாமல் சென்னையை படைப்பேன் என்பதுதான் எனது முழு முதல் தேர்தல் அறிக்கை. அதற்கென்றே தனி புத்தகம் தயாரித்து வருகிறேன்.